உறவுகளுக்கு அன்பு வணக்கம். வட இந்தியாவின் மத்திய பிரதேசம் இந்தூரை சேர்ந்த ரெண்டு VIP ஃபேமிலிஸை சேர்ந்தவர்கள் தான் Raja raghuvanshi வயது 29, sonam raghuvanshi வயது 24. இந்த ரெண்டு ஃபேமிலிஸும் இந்த ரெண்டு பிள்ளைகளுக்கும் திருமணம் முடித்து வைப்பதற்கான ஏற்பாடுகளை மேற்கொள்கின்றார்கள். இருவரிடமும் சம்மதம் கேட்கின்றார்கள், இருவரும் சம்மதம் தெரிவிக்கின்றார்கள். சோ மே மாதம் 11ஆம் தேதி திருமணம் நடக்கின்றது. மே மாதம் 20ஆம் தேதி இந்தூரிலிருந்து மேகலாயாவுக்கு இவர்கள் இவர்களுடைய HONEYMOON ட்ரிப்பை பிளான் செய்கின்றார்கள். இந்த இந்தூருக்கும் மேகலாயாவுக்கும் சுமார் 2000 கிலோமீட்டர் தூரம் இருக்கின்றது. 22ஆம் தேதி மே மாதம் 22ஆம் தேதி இவர்கள் meghalaya சென்று அங்கு ஒரு கெஸ்ட் ஹவுஸில் தங்குகின்றார்கள். தங்களுடைய தேவைக்காக ஒரு ஸ்கூட்டர் பைக்கையும் வாடகைக்கு எடுக்கின்றார்கள். 23ஆம் தேதி அதிகாலை 5:30 மணிக்கு அந்த கெஸ்ட் ஹவுஸிலிருந்து அந்த மேனேஜரிடம் தெரிவித்துவிட்டு இவர்கள் தற்போதைய சோரா அல்லது முன்பு அழைக்கப்பட்ட சீராபுஞ்சி பிரதேசத்திற்கு செல்கின்றார்கள் மலையேற்றத்திற்காக. அங்கு வெய்சோடோங் என்ற ஒரு நீர்வீழ்ச்சி இருக்கின்றது, மிகவும் அழகான ஒரு பிரதேசம். சோ அந்த இடத்தை பார்வையிடுவதற்காக இந்த புதுமண தம்பதி வெளியேறி செல்கின்றார்கள். அதிகாலை 5:30 மணிக்கு சென்றவர்கள் மீண்டும் அந்த கெஸ்ட் ஹவுஸிற்கு திரும்பவில்லை. மாலை வரை திரும்பவில்லை, இரவாகும் வரை திரும்பவில்லை. தகவல் இரு வீட்டாருக்கும் அறிவிக்கப்படுகின்றது. இந்த ரெண்டு ஃபேமிலியுமே VIP families என்றபடியால உடனே meghalaya போலீஸ் இதில் தலையிடுகின்றது. இந்த ரெண்டு பேருக்கும் என்ன நடந்திருக்கும் என பல்வேறுபட்ட கோணங்களிலே விசாரணைகளை மேற்கொள்கின்றார்கள். சில நாட்களில் ஜூன் 1ஆம் தேதி அளவில் இந்த இருவரும் பயன்படுத்தி, அதாவது வாடகைக்கு எடுத்ததாக கூறப்பட்ட அந்த மோட்டார் பைக் மேகலாயாவின் தலைநகரான ஷிலாங் செல்லும் வழியிலே கண்டெடுக்கப்படுகின்றது. இது இன்னும் ஒரு சந்தேகத்தை வலுப்படுத்துகின்றது. அவர்கள் சென்ற பிரதேசத்திலே இந்த போலீஸ் குழு தொடர்ந்து விசாரணைகளை மேற்கொள்கின்றது. நான் ஏற்கனவே கூறிய அந்த வெய்சோடாங் என்ற நீர்வீழ்ச்சிக்கு அருகாமையில் இருக்கின்ற ஒரு பள்ளத்தாக்கிலே ஒரு ஆணின் சடலம் கிடைக்கின்றது ஜூன் மாதம் 2ஆம் தேதி. முகம் சிதைந்து காணப்பட்டதால் யார் என்ற அடையாளம் இலகுவில் காண முடியாமல் போகின்றது. ஆனால் அந்த ஆணுடைய தோளிலே ராஜா என்று பெயர் டாட்டூ குத்தப்பட்டிருக்கின்றது. சோ அந்த ஒரு அடையாளத்தை கொண்டு இவர்கள் Raja raghuvanshiயினுடைய வீட்டை தொடர்பு கொண்டு கேட்ட பொழுது அது Raja raghuvanshi தான் என்பது ப்ரூஃப் ஆகின்றது. ஆனால் மனைவி சோனம் ரகுவன்ஷிக்கு என்ன ஆனது என்ற விவரம் எதுவுமே போலீசால் கண்டுபிடிக்க முடியவில்லை. காணாமற் போன மனைவி சோனம் ரகுவன்ஷியை தேடும் பொழுதுதான் பல திடுக்கிடும் உண்மைகள் வெளிவர தொடங்கியது. இந்த கேஸில் வெளியான அத்தனை உண்மைகளும் முழு இந்தியாவையுமே உலுக்கி போட்டது. இந்திய ஊடகங்கள் அனைத்துமே இதைத்தான் பேசு பொருளாக கொண்டிருந்தது. இந்த வாரம் முழுவதும் இன்னுமே அதை பற்றி தான் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த விஷயத்தை @chandran reveals நேர்களோடு பகிர்ந்து கொள்வதற்காகத்தான் இந்த காணொலி. என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் செய்த என்னுடைய நண்பர்களுக்கு மீண்டும் ஒரு முறை என்னுடைய பணிவான நன்றிகள். என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பார்க்குமாறு, எனக்கு சப்போர்ட் வழங்குமாறு தாழ்மையோடு மீண்டும் ஒரு முறை உங்களை கேட்டுக்கொள்கின்றேன். ஓகே, ராஜா ரகுவன்சியின் பிரேத பரிசோதனையிலே தலையிலே ஆழமான 2 வெட்டு காயங்கள் இருக்கின்றது. ஸோ இது கொலையாகி இருக்கும் என்று அந்த பிரேத பரிசோதனை அறிக்கை வருகின்றது. போலீசுக்கு ஏற்கனவே இந்த சந்தேகம் இருந்தது. இதனால் அந்த பிரதேசத்திலே இன்னும் கொஞ்சம் அதிகமான தேடுதல்களை மேற்கொள்ளும் பொழுது சில தடயங்களும் இவர்களுடைய கைகளுக்கு கிடைக்கின்றது. ஒரு ஸ்மார்ட் வாட்ச், ஒரு வெள்ளை நிற டிஷர்ட், ஒரு மருந்து பிரிஸ்கிரிப்ஷன், ஒரு மொபைல் போன் ஸ்கிரீன் என பல தடயங்கள் கிடைக்கின்றது. அந்த தடயங்களையும் சேகரித்துக் கொண்டு இப்பொழுது இந்த meghalaya போலீஸ் காணாமற் போன இந்த மனைவி மீது தான் முழு பார்வையும் செலுத்துகின்றது. ஏனென்றால் கணவனுடைய சடலம் கிடைத்து விட்டது. ஸோ மனைவிக்கு என்ன நடந்தது, யாரும் கடத்தினார்களா அல்லது மனைவியே திட்டமிட்டு இந்த கொலையை செய்துவிட்டு தப்பினாரா என்ற ரீதியிலே தான் இவர்கள் ஆரம்பம் முதலே பார்க்க தொடங்கி இருக்கின்றார்கள். அதனால் இந்த இருவருடைய Raja raghuvanshi, sonam raghuvanshi கணவன் மனைவியினுடைய போன் ஹிஸ்டரி ட்ரேஸ் செய்யப்படுகின்றது. அதிலே sonam raghuvanshi அன்று அந்த மே மாதம் 23ஆம் தேதி சுமார் 6 மணி அளவில் விஷான் சௌஹான் என்ற ஒரு நபருக்கு அழைப்பை ஏற்படுத்தி இருப்பது தெரிய வருகின்றது. அது அந்த இடத்திலே தான் இந்த கணவன் மனைவியும் சென்று ரீச் ஆன பிறகுதான் இந்த விஷயம் நடந்திருக்கின்றது. ஏனென்றால் 5:30 மணிக்கு இவர்கள் புறப்பட்டு சென்றார்கள். 6 மணிக்கு இந்த போன் கால் அங்கு செல்கின்றது. தொடர்ந்து இந்த போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் பண்ணும் பொழுது meghalaya போலீஸ் இந்த சோனம் ரகுவன்ஷிக்கும் ராஜ் குஷ்வாஹா என்ற ஒரு நபருக்கும் அடிக்கடி தொடர்பு இருந்திருப்பதாகவும் அடிக்கடி இவர்கள் உரையாடி இருப்பதாகவும் அந்த போன் ஹிஸ்டரியிலே வருகின்றது. ஸோ இந்த ராஜ் குஷ்வாஹா யார் என்று பார்க்கும் பொழுது ஒரு 20 வயது பையன். இந்த சோனம் உன்னுடைய தந்தையருடைய பிசினஸிலே ஒரு அந்த கம்பெனியில் ஒரு சூப்பர்வைசராக பணியாற்றுபவர். இந்த ரெண்டு குடும்பத்திற்குமே மிகவும் நம்பிக்கைக்குரிய ஒரு ஊழியராக இருந்திருக்கின்றார் இந்த ராஜ் குஷ்வாஹா. இன்னும் கொஞ்சம் இதை ஆழமாக கூற போனால் இந்த ராஜா ரகுவன்சியினுடைய இறுதி கிரிகையிலே ராஜா ரகுவன்சியின் தந்தைக்கு தோளோடு தோள் நின்று ஆறுதல் சொல்லிய ஒரு நபராக அந்த ஃபியூனரலிலே கலந்து கொண்டிருந்திருக்கின்றார் இந்த ராஜ் குஷ்வாஹா. ஸோ இந்த ராஜ் குஷ்வாஹாக்கும் சோனம் ரகுவன்சிக்கும் இடையிலே ஒரு நீண்ட நாள் காதல் இருந்திருக்கின்றது. பட் இவருடைய வீட்டார் கூறுகின்றார்கள், இந்த ராஜ் குஷ்வாஹா சோனம் ரகுவன்சியை எப்பொழுதுமே தீதி, அதாவது அக்கா என்று தான் அழைப்பார். ஸோ இவர்களுக்கு இடையிலே ஒரு காதல் உறவு இருந்ததாக எங்களுக்கு தெரியாது என்று இவர்கள் கூறியிருக்கின்றார்கள் இந்த இரு வீட்டார்.
ஆனால் உண்மையில் இந்த இருவருக்கும் இடையே ஒரு நீண்ட நாள் உறவு இருந்திருக்கின்றது. இத்தனைக்கும் சோனம் ரகுவன்ஷிக்கு வயது 24, ராஜ் குஷ்வாஹாக்கு வயது 20. ஸோ என்கேஜ்மெண்ட்டுக்கு பிறகு இந்த sonam raghuvanshi தன்னுடைய அம்மாவிடம் கூறியிருக்கின்றார், எனக்கு இந்த திருமணத்தில் இஷ்டம் இல்லை. அப்ப அம்மா கூறியிருக்கின்றார், ஏற்கனவே என்கேஜ்மெண்ட் எல்லாம் நடந்து முடிஞ்சு இப்பொழுது சொன்னால் உங்களுடைய குடும்ப கௌரவம் என்ன ஆகின்றது, அதனால் நீ எவ்வாறாவது சில விஷயங்கள் இருக்கலாம், அட்ஜஸ்ட் பண்ணி திருமணம் செய்து கொள் என்று சொல்ல இவர் ஓகே சொல்லி இருக்கின்றார். ஆனால் ஒரு விஷயம் சொல்லி இருக்கின்றார் இந்த sonam raghuvanshi, என்னை கட்டாயப்படுத்தி திருமணம் செய்து வைத்தால் ராஜா ரகுவன்ஷிக்கு நான் என்ன செய்வேன் என்பதை நீங்கள் பிறகு அறிந்து கொள்வீர்கள். இதனுடைய விளைவுகளை நீங்கள் அனைவருமே சந்திக்க வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு கடினமான ஒரு வார்த்தை பிரயோகங்களை பயன்படுத்தி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்கின்றார். ஆனா அந்த ஃபேமிலி இதை இந்த அளவு யோசிக்கவில்லை. இந்த sonam raghuvanshi கூறியது ஒரு கொலைக்கான ஆரம்பம். ஏற்கனவே இவர்கள் இந்த விஷயங்களை, இந்த திருமணம் நடந்தால் இவ்வாறு தான் செய்வது என்ற ஒரு ப்ரீ பிளானோடு தான் இருக்கின்றார்கள். எந்த விஷயமும் இவர்களுக்கு தெரியாது. சோ இந்த இடத்துல இருந்து 23ஆம் தேதிக்கு ஷிஃப்ட் ஆகினால் 5:30 மணிக்கு இந்த கணவனும் மனைவியும் வெளியாகின்றார்கள். 6 மணிக்கு மனைவி சோனமுடைய போனிலிருந்து விஷான் சௌகான் என்ற நபருக்கு ஒரு குறுந்தகவல் செல்கின்றது, நாங்கள் புறப்பட்டு விட்டோம் என. 9:30 மணி 10 மணி ஆகும் பொழுது விஷான் சௌகான், ஆகாஷ் ராஜ்புத், ஆனந்த் என்ற மூவர் இந்த இருவரோடும் கணவன் மனைவியோடும் இணைந்து கொள்கின்றார்கள். இப்பொழுது மொத்தம் 5 பேர். இந்த 5 பேரையும் ஒன்று சேர ஒரே இடத்தில் கண்டது ஆல்பர்ட் என்ற அந்த பிரதேசத்தைச் சேர்ந்த ஒரு டூரிஸ்ட் கைட். இவருடைய சாட்சி இந்த கேஸிலே மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்பட்டது. ஐவருடைய பயணமும் தொடர்கின்றது. 12:30 மணி ஆகும் பொழுது சோனம் ராஜா ரகுவன்ஷியினுடைய தன்னுடைய கணவனுடைய அம்மாவுக்கு, மாமியாருக்கு, அத்தைக்கு போன் பண்ணி சொல்கின்றார், ராஜா ரகுவன்ஷியினுடைய போன் செயலிழந்து விட்டது, சோ என்னை தொடர்பு கொள்ளுங்கள் எதுமென்றால் என்று கூறுகின்றார். அந்த நேரத்தில் தான் இறுதியாக ராஜா ரகுவன்ஷி தன்னுடைய அம்மாவோடு பேசியது. என்ன பேசினார் என தெரியவில்லை. பட் அடுத்த நொடி அவருக்கு என்ன நிகழும் என்று தாய்க்கும் தெரியாது, மகனுக்கும் தெரியாது. இயல்பாக பேசிவிட்டு வைத்து விட்டார். 1 மணி ஆகும் பொழுது வெய்சௌடோங் என்ற அந்த நீர்வீழ்ச்சியை இந்த ஐவரும் அடைகின்றார்கள். அதற்கு பிறகு சோனம் கூறுகின்றார், சுமார் 1:30 மணி ஆகும் பொழுது நான் கொஞ்சம் களைப்பாக உணர்கின்றேன், சோ நீங்கள் முன்னோக்கி செல்லுங்கள், நான் பின்னாலே வருகிறேன் என கூற இந்த ஆனந்த் என்ற நபரும் கொஞ்சம் சோனமோடு பின்னே வருகின்றார். ராஜா ரகுவன்ஷி முன்னோக்கி செல்கின்றார். அவரை தொடர்ந்து விஷான் சௌஹானும் ஆகாஷ் ராஜ்புத்தும் செல்கின்றார்கள். சில நொடிகளிலேயே சோனம் கூறுகின்றார், அவனை கொல்லு என. சோ கையிலிருந்த கூரிய ஆயுதத்தினால் ராஜா ரகுவன்ஷியின் பின்மண்டையில் பின்தலையில் தாக்க வெட்ட ராஜா ரகுவன்ஷி ஒன்றுமே அறியாது நிலை குலைந்து திரும்பும் பொழுது மீண்டும் நெத்தியிலே வெட்டுகின்றார்கள். 2:30 மணியாகும் பொழுது அந்த ராஜா ரகுவன்ஷியுடைய உடலை அந்த பள்ளத்தாக்கிலே தூக்கி எறிந்துவிட்டு 3:30 மணி ஆகும் பொழுது இவர்கள் அந்த இடத்திலிருந்து வந்து விட்டார்கள். அந்த தலைநகருக்கு செல்கின்ற ஷிலாங் நகருக்கு செல்கின்ற அந்த வீதியிலே வந்து ஒரு பண பரிமாற்றம் நிகழ்ந்திருக்கின்றது. அதற்கு பிறகு ஷிலாங் என்ற தலைநகருக்கு சோனம் சென்று விடுகின்றார். இந்த மூவரும் மறுபடி தாங்கள் இருந்த அந்த பிரதேசத்திற்கு வந்து விடுகின்றார்கள். இந்த கொலை வழக்கிலே ஆரம்பத்திலே போலீஸ் சந்தேகித்த ஒரு விஷயம்தான் அந்த பயன்படுத்தப்பட்ட அந்த கூரிய கத்தி. ஏனென்றால் அந்த பிரதேசத்திலே பயன்படுத்தப்படாத ஒரு கத்தி. சோ வெளியிலிருந்து தான் இதை வந்து யாரோ இந்த கொலையை செய்திருக்கின்றார்கள் என்ற ஒரு துப்பு ஆரம்பத்திலேயே போலீசுக்கு கிடைத்து விட்டது. ஓகே, சோ 23ஆம் தேதி இந்த விஷயங்கள் நடைபெற்று விட்டது. 25ஆம் தேதி உத்தரப்பிரதேசத்திற்கு சோனம் வருகின்றார். 30ஆம் தேதி மே மாதம் 30ஆம் தேதி மத்திய பிரதேசத்திற்கு இந்த 3 கொலைகாரர்களும் வருகின்றார்கள். ஜூன் 2ஆம் தேதி தான் பாடி கிடைக்கின்றது. 8ஆம் தேதி தான் சந்தேகத்தின் பேரிலே மத்திய பிரதேச போலீசாரால் ராஜா குஷ்வாஹா கைது செய்யப்படுகின்றார். அவரை தொடர்ந்து மற்ற மூவருமே இந்த கேஸிலே கைது செய்யப்படுகின்றார்கள். அவர் வழங்கிய வாக்குமூலத்தை தொடர்ந்து ஜூன் 9ஆம் தேதி சோனம் உத்தரப்பிரதேசத்திலே காசிபூர் என்ற ஒரு பகுதியிலே இருந்து தன்னுடைய வீட்டிற்கு கால் செய்கின்றார். ஒரு அங்கிருந்த ஒரு கடை மூலமாக நான் இந்த இடத்திலே நிற்கிறேன் என. சோ அந்த விஷயம் மத்திய பிரதேச போலீஸ் மூலமாக உத்தரப்பிரதேச போலீசுக்கு தெரிவிக்கப்பட்டு அங்கிருந்து லோக்கல் போலீசுக்கு அறிவிக்கப்பட்டு சோனமும் ஜூன் மாதம் 9ஆம் தேதி கைது செய்யப்பட்டு விட்டார். அனைவரும் கொலையை ஒப்புக்கொண்டு விட்டனர். ஆனால் இங்கே தன்னுடைய காதல் என்னவென்று சரியாக வீட்டிற்கு சொல்லாத இந்த பெண் அப்பாவியான கணவனை தீர்த்து கட்டியது தான் மிக மிக வேதனையான ஒரு விஷயம். அந்த கணவன் அந்த மனைவியோடு அன்பாக இருந்திருக்கின்றார். அதாவது அந்த கணவனுக்காவது sonam raghuvanshi சொல்ல முயற்சித்திருக்கலாம், தாய் தந்தையருக்கு சொல்லாவிட்டாலும். ஏனென்றால் அதை கூட ஏற்றுக்கொண்டு ஓகே நான் விட்டு தருகிறேன் என விலகும் ஆண்கள் எத்தனையோ பேர் இன்று சமூகத்தில் இருக்கின்றார்கள். அந்த எந்த ஒரு விஷயத்திற்கும் முயற்சிக்காமல் தான் மட்டுமே வாழ வேணும் என்ற ஒரே நோக்கிற்காக அந்த அப்பாவி கணவனை கொன்று பலி தீர்த்து விட்டார். பட் இப்பொழுது அவருடைய வாழ்க்கையும் தொலைந்து விட்டது. நிச்சயமாக இந்த ராஜா ரகுவன்ஷியனுடைய ஃபேமிலி ஒரு VIP family, அவர்கள் இந்த விஷயத்தை விட மாட்டார்கள். இந்த சோனம் ரகுவன்ஷியுடைய ஃபேமிலியும் குடும்பமும் இந்த சோனம் ரகுவன்ஷியை இப்பொழுது வெறுக்கின்றது. ஸோ நிச்சயமாக இவர்கள் தண்டனை பெறுவது உறுதி. சந்திக்கின்றேன் இன்னும் ஒரு பதிவில். அதுவரை விடைபெறும் நான் என்றும் உங்களில் ஒருவன் சந்திரன். நன்றி.